ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிம்பிளான டீ டைம் ஸ்நாக் வந்து பார்க்கலாம். திடீர்னு வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்க, நம்ம உளுந்து பருப்பு ஊற போட்டு வடை செய்யணும், இந்த மாதிரி டைம் இல்லை அப்படிங்கிறப்போ இதை நீங்கள் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். அடுத்து டீ டைமில் வந்து பார்த்திங்கன்னா இதோட ஒரு ஸ்நாக்காக வச்சு சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். சிம்பிளான ரெசிபி தான். என்ன ரெசிபினா, நம்ம இதை வந்து இட்லி மாவு வச்சு செய்ய போகிறோம். இட்லி மாவு, கடலை மாவு, அடுத்து வெங்காயம், முட்டைக்கோஸ் இதெல்லாம் வச்சு தான் செய்ய போகிறோம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டைம்லேருந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக செய்வீங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பார்த்திங்கன்னா பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. அடுத்து முட்டைக்கோஸ் இதே மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. பொடிசாக கட் பண்ணிவிட்டு ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸ் இருக்கணும், இல்லைன்னா 4-5 வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயம் முட்டைக்கோசு தான் இதில், வேறு எதுவும் இல்லை, அதனால் நிறையா சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலை, அடுத்து கருவேப்பிலை, இது ரெண்டையும் போட்டுக்கோங்க. நான் குழந்தைங்க பசங்க இருக்கிறனால மிளகாய் தட்டு போடுங்கிறனால நான் மிளகாய் வந்து போடல. விருப்பம் இருக்கவங்க வந்து பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி சேர்த்துக்குங்க, காரமாக இருக்கும். இது வந்து பசங்களுக்கு வந்து அதில் எடுத்து சாப்பிட முடியாதுங்கிறதுனால நான் வந்து பச்சை மிளகாய் சேர்க்கல. அடுத்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு வந்து கடலை மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 2 கைப்பிடி அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம வீட்டில் வந்து இட்லிக்கு மாவாட்டியிருப்போம் இல்லையா, அது வந்து ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது. இன்றைக்கி ஆட்டுறீங்க அப்படின்னா நாளைக்கு செய்யலாம், இல்லை இன்றைக்கேவும் செய்யலாம். அந்த இட்லி மாவை எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. அது வந்து மிக்ஸ் பண்ணால் நம்ம எடுத்து விடுற அளவுக்கு இருக்கணும், அந்த அளவுக்கு மாவு போட்டுக்கோங்க. அதுதான் கரெக்டான பதம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. எடுத்து நம்ம அப்படியே நீங்கள் தட்டி போடுற அளவுக்குலாம் இருக்காது. அப்படியே கையில் எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டோம்னாவே போதும், கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன் உப்பு போடலை அப்படின்னா நம்ம ஆல்ரெடி இட்லி மாவு ஆட்டியிருப்போம் இல்லையா, அதுலேயே உப்பு இருக்கும். அதனால் நான் உப்பு போடல. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. அடுத்து எண்ணெயை சூடு பண்ணிக்கணும். எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக ஒவ்வொரு இதுலையாக போடுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போடுங்க. நீங்கள் வந்து உப்பு சோடா மாவு வந்து பசங்களுக்கு கொடுங்கனால நான் சோடா மாவும் போடல. விருப்பம் இருக்கவங்க சோடா மாவும் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்துக்கோங்க, நீங்கள் வச்சு பாருங்கள். பத்தலை அப்படின்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவைப்படாது இட்லி மாவில் இருக்கனால. இது மாதிரி வெந்துடும். பொன்னிறமாக ஒரு சைடு வெந்தோடனே அடுத்த சைடு வந்து திருப்பிக்கோங்க. ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வெந்து வரணும். ரொம்ப ஃபுல் ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது, ரொம்ப ஸ்லோவாகவும் வைக்கக்கூடாது. ஸ்லோவாக வச்சிங்கன்னா எண்ணெய் வந்து குடிச்சிரும். இப்போது ரெடி ஆயிருச்சு. இதை ஒரு டைம் டீ டைமில் சர்வ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Take care.